அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஹ்லி பைத்திஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாங்கள் தற்போது ஷாபானுடைய மாதத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஷாபானுடைய மாதத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக சுன்னத்தான நோன்புகளை பிடிப்பார்கள். இதே வேளையில் ஷாபானுடைய மாதத்தில் பிறை பதினைந்தில் பராஅத்துடைய நோன்பு என்று ஒரு நோன்பை எங்களுடைய சமுதாயத்தில் எங்களுக்கு மத்தியிலே பிடித்து வரக்கூடிய வழக்கு ஒரு சாராரிடம் இருந்து வருகிறது. இவ்வாறு பராஅத்துடைய இரவு என்ற ஒன்றை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகம் செய்து காட்டினார்களா, அது நபிகளாருடைய காலத்தில் இருந்ததா என்று நாம் ஆய்வு செய்து பார்த்தால், பிறை ஷாபானுடைய மாதம் பிறை பதினைந்தை பராஅத்துடைய இரவாக அவர்கள் எடுத்துக்கொண்டதற்கு எந்த விதமான ஆதாரமான ஹதீஸ்களும் கிடையாது. குர்ஆனிலே வரக்கூடிய ஒரு வசனம், அந்த வசனம் லைலத்துல் கத்ருடைய இரவுக்காக வந்த வசனம். அந்த வசனத்தை சில அறிஞர்கள் தவறாக புரிந்து என்ன கூறுகிறார்கள் என்றால், இது ஷாபா மாதம் பிறை பதினைந்துக்குரிய வசனம் என்று விளக்கம் கொடுத்து அதன் அடிப்படையில் மக்களையும் வழிநடத்தி வருகிறார்கள். ஒரு பிழையான புரிதலும் பிழையான வழிகாட்டலும் அங்கே இருக்கிறது. எந்த வசனம் என்றால் அதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். சூரத்து துஹானிலே வரக்கூடிய வசனம், ஹாமீம் வல் கிதாபில் முபீன் இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தி முபாரக்கா. இந்த வேதத்தின் மீது சத்தியமாக நாம் பரக்கத்தான ஒரு இரவையிலே இதனை நாங்கள் இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப இந்த வேதம் இறக்கப்பட்டது எப்படி, எந்த இரவு என்பது எல்லோருக்கும் தெரியும். பரக்கத்தான இரவு என்றால் லைலத்துல் கத்ருடைய இரவு என்பது எல்லோருக்கும் தெரியும். அதே அல்லாஹ் தான் இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், இதனை நாம் லைலத்துல் கத்ரிலே இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப லைலத்துல் கத்ருடைய இரவு என்பது எல்லா இரவுகளையும் விடவும் பரக்கத்து நிறைந்த இரவு, ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. அப்ப இன்னா அன்சல்னா ஃபீ லைலத்துல் கத்ர் என்று சொல்றான். இன்னொரு வசனத்தில் இன்னா அன்சல்னா ஃபீ லைலத்தில் முபாரக்கா என்று சொல்றான். ஒரு சொல் தான் வித்தியாசம். எனவே லைலத்துல் கத்ர் இரவில் குர்ஆன் இறக்கப்பட்டது என்றால் ஒட்டுமொத்த முஸ்லிம்களுடைய நம்பிக்கை அது எதிலே இருக்கிறது? ரமதானுடைய இறுதி பத்திலே இருக்கிறது. அதை ஒத்த பத்து இரவிலே தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் தான் அந்த பரக்கத்தான இரவான லைலத்துல் கத்ரிலே நாங்கள் இரவெல்லாம் நின்று வணங்குகிறோம் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த விடயம். எனவே இது இவ்வாறு இருக்க சிலர் என்ன எழுதி வைத்து விட்டார்கள் என்றால், இந்த பரக்கத்தான இரவு என்பது ஷாபானுடைய பிறை பதினைந்து என்று விளக்கம் கொடுத்து அந்த இரவுக்கு பாவம் மன்னிக்கப்படுகின்ற இரவு, அதிலே தான் குர்ஆன் இறக்கப்பட்டது என்று மேலதிகமாக விளக்கம் கொடுத்து சமுதாயத்திலே அதற்காக ஒரு பிரசித்தமான சில செயற்பாடுகளும் வணக்கங்களும் உருவாக்கப்பட்டு ரொட்டிகள் காணிக்கைகள் என்றெல்லாம் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நாங்கள் பார்க்கிறோம். நாம் ஒரு வணக்கத்தை செய்ய வேண்டும், அல்லாஹ் அதை ஏற்க வேண்டும். அல்லாஹ் அதை ஏற்க வேண்டும் என்றால் அந்த வணக்கம் ரசூலுல்லாவினால் காட்டித்தரப்பட்டிருக்க வேண்டும். எனவே ஒருவர் ரமலான் ஒவ்வொரு மாதத்திலும் பிறை பதிமூணு, பிறை பதினாலு, பிறை பதினைந்திலே நோன்பு பிடித்து வருகிறார் என்று வச்சுக்கொள்வோம். ரமலானுக்கு ஷாபானுக்கு முந்தி அவர் என்ன செய்கிறார்? ரஜப் மாதம் பிடிக்கிறார், அதுக்கு முந்தி ஜுமாதில் ஆஹிர் மாதம் பிடிக்கிறார். அப்போ பிறை பதிமூணு, பதினாலு, பதினஞ்சிலே வழக்கமாக நோன்பு பிடித்து வரக்கூடிய ஒருவர் அதே மாதிரி பிறை பதிமூணு, பதினாலு, பதினஞ்சிலே ஐயாமுல் பீல் என்று சொல்லக்கூடிய வெள்ளை நாட்களை பிடிக்கிறார் என்றால் அது மார்க்கத்திலே சொல்லப்பட்ட விடயம். அவ்வாறு இல்லாமல் இந்த காலங்களில் ஏனைய மாதங்களில் பிடிக்காமல் வெறுமனே ஷாபானுடைய பிறை பதினைந்தில் பராத்துடைய இரவு என்று அல்லாஹ் குர்ஆனை இறக்கி வைத்த இரவு என்று அதற்கு ஒரு பெயரை சொல்லி அதிலே பிடிப்பது என்பது அது ஒரு பிழையான வழிகாட்டுதல் அடிப்படையில் சமுதாயத்தில் பரவிவிட்ட ஒன்று. ஏன் நீங்கள் ஒத்துக்கொள்கிறீர்கள் குர்ஆன் இறக்கப்பட்டது ரமலானுடைய மாதம், நீங்கள் அதுவும் குர்ஆன் விலை வருது. ஷஹ்ரு ரமலான் அல்லது உன்சில ஃபீல் குர்ஆன், ரமலானுடைய மாதம் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம். அது எப்போது? லைலத்துல் கத்ர் இரவு. அப்ப லைலத்துல் கத்ர் இரவு என்பதைத்தான் அந்த வசனத்தில் பரக்கத்தான இரவு என்று சொல்றான். இது இவ்வாறு தெளிவாக இருக்க அழகாக குர்ஆனுக்கு விரிவுரை செய்யப்பட்ட அனைத்து தப்சீர்களிலும் திருக்குர்ஆனுக்கு விரிவுரை செய்த அனைத்து இமாம்களும் தெளிவாக சொல்கிறார்கள். சொல்கிற போது ஒன்றை சொல்லுகிறார்கள், இது லைலத்துல் கத்ர் இரவு தான். சிலர் இவ்வாறு சொல்லி இருக்கிறார்கள், அது தவறு என்றும் சொல்லி இருக்கிறார்கள். தப்சீர் இப்னு கசீரை கூட நீங்க பார்க்கலாம், எல்லா மதரசாக்களும் ஓதி கொடுக்கப்படக்கூடிய தப்சீர் அழகா பார்க்கலாம், எல்லா மௌலைமாருக்கும் தெரிந்தபடியும். அவ்வாறு இருந்தும் நம்முடைய பழக்கத்தை மாற்றப்படா என்று மார்க்கத்தின் பெயரால் எங்களுடைய மௌலைமார்கள் அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுடைய மறுமை நாளில் கேட்பான், சமுதாயத்தை பிழையாக வழிநடத்தின என்று கேட்பான். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, இவ்வாறு ஆதாரம் இல்லாத விடயங்களை நீங்கள் மக்களுக்கு எடுத்துச் சொல்லி சமுதாயத்தை பிழையிலே வழி நடத்தாதீர்கள். அது தொடர்பாக வரக்கூடிய இந்த கருத்து பிழையான கருத்து என்பதை இங்கே சுட்டிக்காட்டிக் கொள்கிறேன். எனவே யாராவது ஒருவர் நான் சொன்னதை போன்று பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சில் வழக்கமாக பிடித்து வரும் வழக்கு கொண்டவர் இருந்தால் அவர் பிடிக்கட்டும். அல்லது ஒருவர் என்ன செய்கிறார், ஒவ்வொரு திங்கள் ஒவ்வொரு வியாழன் சுன்னத்தான் நம்ம பிடித்து வருகிறார். அவருக்கு இந்த பரா இந்த பிறை ஷாபானுடைய பதினைந்து அவருக்கு திங்களாக உதாரணத்துக்கு அல்லது வியாழனாக நேர்பட்டுதா அவர் பிடிக்கிறார். அவர் அவ்வாறு பிடிக்கிற போது அது திங்கள் கிழமை நோன்பு பிடித்த நன்மையாக அது வந்துவிடும். அவ்வாறு இல்லாமல் ஒரு நாளை குறிப்பாக்கி இந்த நாளில் பிடிப்பது குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் நாள் என்று அதற்கு ஒரு இல்லாததொன்றை சொல்லி அல்லாஹ் ரசூலின் பேரிலே இல்லாத ஒன்றை சொல்வது என்பது மிகப்பெரிய பாவம். ஃபமன் அல்லாஹ் மிம்மன் இஃப்தரா அலல்லாஹி கதிபா, அல்லாஹ்வின் மீது பொய் கூறுவனை விட மிகப்பெரிய அநியாயக்காரன் வேறு யார் இருக்கிறான் என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவேதான் அவ்வாறான விடயங்களை நாங்கள் இல்லாதை சொல்வதை எல்லாம் தவிந்து கொண்டு அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்வோம். நாங்கள் இபாதத் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்ட நாங்கள் ரசூலுல்லாஹ் ஷாபானுடைய மாதத்தில் ரமலானுக்கு அடுத்து அதிகம் அதிக நோன்பு பிடிப்பவர்களாக இருந்தால் என்று வந்திருக்கிறார், பிடியுங்கள். கலா நோன்புள்ள பெண்களும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் சொல்லியிருக்கிறார், நாங்கள் அதிகமாக ஒரு ரமலான் விடுபட்ட கலா நோன்பை ஷாபானில் எப்படி பிடித்து விடுவோம் என்று அடுத்த ஷாபானிலே அவ்வாறு பிடியுங்கள். வழமையாக நீங்கள் பிடித்து வரக்கூடிய சுன்னத்தான் நோன்புகளாக இருந்தால் அதை பிடியுங்கள். இவ்வாறு பராத் என்று ஒரு உங்களுக்கு விசேஷமாக ரசூலுல்லாஹ் நோன்பு பிடிக்க சென்ற எந்த ஆதாரமான ஹதீதும் இல்லை என்பதையும் வழிகாட்டல் இல்லை. அதனால் நபிகளார் வழிகாட்டாத நன்மைக்கு வழிகாட்டாத விடயங்களை நீங்கள் செய்து அதன் மூலம் நன்மை பெற முடியாது. அது நன்மை இருக்கும் என்றால் நபிகளார் சஹாபாக்களுக்கு வழிகாட்டியிருப்பார்கள் ஸல்லல்லாஹு அன்ஹும். எனவே நாங்கள் இதை புரிந்து நடந்து கொள்வோம். ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.